சொன்னது மாதிரி முத்துக்குமார் மிக மிக எளிமையான ஒரு கவிஞனாக, எப்போனாலும் யார் வேணாலும் கூப்பிட்டா அப்படி கைப்பிடிச்சி கூட்டின்னு போயிடலாம். அப்படி ஒரு வாழ்நிலையை முத்துக்குமார் கடைசி வரையிலும் நம்மோடு வாழ்ந்து காட்டி விட்டு போகிறார். கடைசி வரையிலும் அவனுக்கு ஒரு பெரிய போராட்டம் இருந்து கொண்டே இருந்தது. ஒருவேளை ஒரு கவிஞனாகவும் இருக்கிற லிங்குசாமி மாதிரியானவர்களுக்கு அது தெரியும். நான் வந்து கவிஞனா அல்லது மிகச்சிறந்த பாடலாசிரியனா என்கிற ஒரு போராட்டம் முத்துக்குமாருக்குள்ளே இருந்து கொண்டே இருந்தது. இந்த லாஸ்ட் மூமெண்ட் வரலும் அது ஒரு பெரிய போராட்டமாக இருந்தது. ஏன்னா முத்துக்குமாருக்கு கவிதைகளை விடவும் மிக பிரமாதமாக பாடல் எழுத வந்த ஒரு தருணத்தில், அப்படி என்றால் நான் எழுதின கவிதைகள் என்கிற ஒரு பெரிய கேள்வி இருந்தது. அப்படி ரெண்டு குதிரைகளிலும் ஒரே நேரத்தில் பயணம் செய்தவன். அப்புறம் பல பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்று நான் கருதுவது, எனக்கு
முதல்ல அவ்வளோ அழகாக பிடிக்கும். அது விஜய் படத்தில் தான். பறவை பறந்த பின்பும் கிளையின் நடனம் முடியவில்லைன்னு அந்த மாதிரி தான் இருக்குது இப்போ. அவன் ஒரு பறவை மாதிரி தான் நிற்க மாட்டாப்படி வந்து நின்று அப்படி அந்த ஒரு மாதிரி ஒரு சிறகடிப்பு இருக்கும் அந்த பேச்சில், அந்த பரபரப்பில். ஒரு டயத்துக்கு பிறகெல்லாம் வந்து என்னென்னா நோட்டு பேனா வச்சு எழுதுறது இல்லை, சொல்கிறதுக்கு அளவுக்கு வந்துட்டு அப்படி சொல்கிறது தான். அது சங்கசாராக இருந்தாலும் சரி தான், எந்த டீமுக்கு போனாலுமே நம்ம பேடு பேப்பர் எடுத்து வச்சுக்கணும். நம்ம சென்சைலேருந்து யாரோ ஒருத்தர் பேடு வச்சுக்கணும். சொல்ல சொல்ல நம்ம யாராவது எழுதணும். ஒரு கார் ட்ராவல் போய் ஆம்பூர் அந்த ஸ்டார் பிரியாணி வரைக்கும் போகிற வரைக்கும் ஒரு பாட்டு முடிச்சிடுவார், கார்லேயே எழுதி முடிச்சிருவாங்க. அவ்வளோ ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு கவிஞன். வெயில் படத்தில் செல்வராகவன் காம்பினேஷனில், அப்புறம் நம்ம ராம் படத்தில், அப்புறம் எல்லா மியூசிக் டைரக்டர்கிட்டையும், அதாவது ஒரு சில லிரிக் ரைட்டர் வந்து ஒரு சிலர் வந்து எல்லாரோடையும் அப்படி ஒரு இணக்கமாக இருக்க மாட்டாங்க. ஏ ரஹ்மான்லேருந்து ஆரம்பித்து யுவன் சங்கர் ராஜா, ஜிவி பிரகாஷ், எல்லா ஹாரிஸ் ஜெயராஜ், எல்லா மியூசிக் டைரக்டருடைய பெஸ்ட்டு ஒரு லிரிக் ரைட்டராக ஒரு காலகட்டத்தில் அப்படி இருந்தார். ஒரு வருஷத்தில் தனஞ்சய சார் சொன்ன மாதிரி 180 பாடல் அந்த அளவுக்கு ஒரு 6-7 வருஷம் தொடர்ந்து முதல் இடத்துல அது வந்து அவ்வளவு தூரம் எழுதின ஒருத்தர். எங்கள் கம்போசிங்கில் வந்து என்னென்னா எந்த தயக்கம் பயம், ஒரு மியூசிக் டைரக்டர் என்ன நினைப்பாங்க அதை பற்றி யோசிக்காமல் யுவன் சங்கர் ராஜா சாருடைய டியூனை அவன் மாற்றி விட்டுருவாங்க. சார் இப்படி ரெண்டு போட்டுக்கலாம், கால்கள் நாளாச்சு, கைகள் எட்டாச்சு, என்னாச்சு ஏதாச்சு அப்படியே ஃப்ளோவில் சொல்லுவார். சார் ஒரு லாங் ஒன்று போடலாமா சார், குட்டி குட்டியாக ஒன்று போட்டோம்னா டியூன் மாறும் சார் அப்படின்னு ரொம்ப ஒரு பார்த்தா நம்மளுக்கு எனர்ஜி வரும். அவ்வளோ மோர் பாசிட்டிவ், ஒரு மிகப்பெரிய ஒரு முதல் முதல்ல வந்து அவனுடைய கவிதை, தூர் கவிதை வந்து எங்களுக்கு ஞாபகம் இருக்குது. படைப்பாளி சங்க சார்பாக பிரச்சனை நடந்தப்போ பாலுமகேந்திரா சார் தான் அந்த கவிதை சொல்கிறாரு. எல்லாருக்கும் யார் அந்த முத்துக்குமார்னா யார் அப்படி சொல்லி எல்லாம் அப்படி பார்க்குற அளவுக்கு சுஜாதா அதுக்கு பிறகு அவனுடைய கவிதைகளை எல்லாம் தொடர்ந்து சொல்லி சினிமாவில் வந்து அது இந்த விழா உண்மையிலேயே ஒரு அந்த ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடியே அவர் இறந்த கொஞ்ச நாள்லேயே அது இந்த விழாவை தொடங்குறதுக்கான எல்லா ஏற்பாடும் செஞ்சோம். செல்வமணி sir.
Hemanth director and joint director Charan, அவங்க ரெண்டு பேரும் தான் இந்த விழா இவ்வளோ பெருசாக நடக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம். அந்த ஈவெண்ட் டீமுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி இண்டஸ்ட்ரி சார்பாக. இது வந்து நான் 2016 போகணும்னு நினைக்கிறேன். 2016 ஆகஸ்ட் 14 அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பை இண்டஸ்ட்ரி நாங்கள் பர்சனலாக எல்லோரும் சந்தித்தோம் அந்த தருணம். அப்போது எனக்கெல்லாம் ஞாபகம் இருக்குது, ஒரு ரெண்டு சார் எல்லாருமே இருந்தோம். அன்றைக்கே நடக்க வேண்டிய விழா ஏதோ ஒரு சில காரணங்களால் தள்ளி போய் இவ்வளோ விஷயம் வந்திருக்கு. இது இண்டஸ்ட்ரியோட ஒரு விழாவாக தான் நான் பார்க்குறேன். இது தனிப்பட்ட ஒரு எல்லா டேரக்டர்ஸ்க்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்குது, எல்லாரோடையும் தொடர்பு இருக்குது அவருக்கு. பட் ஒரு இண்டஸ்ட்ரி விழா அது. இதில் வந்து எல்லாருமே கலந்துக்கிறாங்க. குறிப்பாக சொல்லணுன்னா, நான் இப்போ சொன்ன ஒரு ஃபோன் தான் பண்ணேன் லிங்குசாமி சாருக்கெல்லாம். அவங்க வந்து இது எங்கள் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லி, என் வீட்டு ஃபங்க்ஷன் சொல்லி தனஞ்சயன் சார் இருக்கட்டும் சரி, செல்வமணி சார் இருக்கட்டும், உதயகுமார் சார் எல்லாருமே சொல்கிறேன். இப்போ அஜயன் பாலா சார் அவங்களாம் நாங்கள் ரெகுலராக, பாபா செல்லத்துரை சார்லாம் நாங்கள் ரெகுலராக பேசிகிட்டு இருக்க ஒரு விஷயம். பட் உடனே கேட்டோன்னே எல்லாருமே வந்து இதில் கலந்து குறிப்பாக சொல்லணுன்னா Yuvan sir, GV Prakash sir, Harris Jayaraj sir and Vijay Antony sir, இந்த மாதிரி எல்லா மியூசிக் டைரக்டர்ஸுமே வந்து நாங்கள் கான்சர்ட் பண்ணுறோம் இந்த ஷோவில் வந்து அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டுக்கு எல்லாருமே வந்தாங்க. இதில் என்ன தெரிஞ்சது அப்படின்னா, யாருமே அவரை மறக்கலை, எல்லாருமே வந்து அவர் நினைவில் இருக்காங்க, அவங்க நினைவில் அவர் முத்துக்குமார் சார் இருக்கார் அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரிஞ்சது. இது வந்து ஒரு பிரம்மாண்டமான விழாவாக அமைய போகுது. அது கண்டிப்பாக எல்லோரும் பார்க்க தான் போகிறாங்க. இது ஒரு செலிப்ரேஷன் தான். நம்ம மார்னிங்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். நம்மளோட இந்த மார்னிங் முடிஞ்சு அவரை வந்து இப்போது செலிப்ரேட் பண்ணுற தருணம்னு நினைக்கிறேன். அவரோட அந்த வரிகளை, அவரோட எழுத்தை.
நிகழ்வு. ஒரு அருமையான எழுத்தாளர், ஒரு மிகச்சிறந்த படைப்பாளி, ஒரு அற்புதமான கவிஞன். அவரது நினைவை கொண்டாடுவதற்காக ஆண்டிலே அவருடைய படைப்பாற்றலை புகழும் விதமாக அவர் இல்லாத பொழுது, அவர் மறைந்த பிறகும் கருத்து பெட்டகங்களை, அற்புதமான பாடல்களை நினைவு வாழ்நாள் பூராவும் நினைவு கூறும் அளவிற்கு அவர் விட்டு சென்றிருக்கின்ற அந்த படைப்பாற்றலை போற்றும் வண்ணமாக எடுக்கக்கூடிய இந்த விழாவிற்கு நீங்கள் அனைவரும் ஆதரவு தர வேண்டும். மக்களிடத்திலே அவரது புகழ் மிக அற்புதமாக போய் சேர வேண்டும். இந்த நிகழ்வை அற்புதமாக செயல்படுத்த வேண்டும் என்று ஆரம்பத்திலிருந்தே மனதிற்குள் நினைத்து கொண்டிருந்த திரு இயக்குனர் திரு ஏ.எல். விஜய் அவர்களுக்கும், தயாரிப்பாளர் எனது அருமை நண்பர் திரு தனஞ்சயன் அவர்களுக்கும் நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். எத்தனை படைப்பாளிகளுக்கு இந்த மாதிரி விழா எடுக்கணும்னு மற்றவங்க நினைக்கிறாங்களோ தெரியாது. ஆனால் அஜயன் பாலாவும் அவருடைய நண்பர் அவங்க பேசும்போது எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சது. அவர் ஒரு சிறந்த கவிஞன் மட்டுமல்ல, ஒரு சிறந்த மனிதனாக வாழ்ந்திருக்கிறார், ஒரு உன்னதமான மனிதனாக வாழ்ந்திருக்கிறார். அவர் நிறைய பேர்த்துக்கிட்ட சம்பளம் கூட வாங்கலைன்னு நினைக்கிறேன். பாட்டுக்கு கேட்டதாக கூட ஒரு இது கிடையாது. ஒரே ஒரு இரண்டொரு முறை நான் சந்தித்திருக்கிறேன் ரொம்ப க்ளோஸாக. அப்போ அவர் மிக வேகமாக பாடல்கள் எழுதி கொண்டிருக்கின்ற நேரம், அண்ணே அப்படின்னு, தம்பி நல்லா எழுதியிருக்கீங்க, நான் ஒரு பாட்டை பற்றி சொன்னேன், இந்த ஆனந்த யானை அந்த பாடலை பற்றி மிக அற்புதமாக இருந்தது தம்பின்னு. அவர் சொன்னார், அண்ணே அதான் அடுத்தவர்களையும் மகிழ்வித்து தான் மகிழக்கூடிய ஒரு கவிஞனாக வாழ்ந்திருக்கிறார். அண்ணே உங்கள் பாடல்களில் அந்த யதார்த்தமான வரிகளை போடுவீங்களே, கவிதைத்தனமாகவோ ஒரு கற்பனைத்தனம் கூட அதில் இல்லாமல் ஒரு வரிகளை அந்த மாதிரி எழுதணுன்னே அப்படின்னு என்னையும் பாராட்டியவர் தான் கவிஞர் முத்துக்குமார் அவர்கள்.
வந்து ஒரு கவிதை புத்தகம் வெளியிடுறதுக்கான முயற்சிக்க அதுக்காக வந்தார். ஏதாவது உதவி பண்ணுறதா நான் பண்ணுறேன்னு சொன்னேன். எங்கன்னா இல்லை சொன்னார். அவர் வந்து வேற மாதிரி ட்ரை பண்ணுறாரு அப்படின்னு. அப்போ அவர் எப்போ வந்தாலும் என்னுடைய அலுவலகத்தில் ஏன்னா நிறைய பேர் ஸ்டே பண்ணியிருப்பாங்க, அவரும் அதை ஸ்டே பண்ணி. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவர் என்கிட்ட வந்தார். அண்ணே நான் வந்து ஒரு பாட்டு எழுதியிருக்கேன் படத்தில். அப்படியாப்பா, ரொம்ப நல்லது. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வரும்போது அவர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லாமல் வந்து தமிழ்நாடு முழுக்க நா. முத்துக்குமார் நா. முத்துக்குமார் அப்படின்னு அப்போ பிரபல்யம் ஆகிட்டார். பிரபல்யம் ஆன பிறகு நான் சந்தித்தேன், என்ன முத்து ஊருக்கெல்லாம் பாட்டு எழுதுற, எனக்கு ஒரு பாட்டு எழுதக்கூடாதானே.
அப்போ அவர் சொன்னார், அண்ணே உங்களை பார்த்தா கொஞ்சம் பயமா இருக்குண்ணே எனக்கு. என்னடா உனக்கு என்னடா பயம் அப்படின்னு. இல்லை இல்லை, நான் பார்க்கும்போது நீங்கள் வந்து வேற மாதிரி இருந்தீங்க, உங்கள் ஆஃபீஸ்லேயே இருந்தேன். அப்போ வந்து உங்க பார்த்தா எனக்கு வந்து பாட்டு வரமாட்டேங்குது. அதனால வந்து அவர் வந்து அந்த இதோடு. ஆனால் நான் பார்த்த மிகச்சிறந்த மனிதர்கள் அவர் வந்து ஒரு ஞானக்கிறுக்கன். இவர் சொன்னார் இல்லையா, நம்ம லிங்குசாமி ஒரு கட்டத்தில் வந்து அவன் பேசுறதே வந்து கவிதையாவோ பாடல் வரிகளாவோ இலக்கியமாவோ அது போல வந்து ஒரு சாபமோ என்னவோ, யாருன்னா குறைந்த வயதில் இறந்துட்டாங்களோ அவங்களாம் மிகப்பெரிய கவிஞராக இருந்திருக்காங்க. அது பட்டுக்கோட்டையாக இருக்கட்டும், பாரதியாராக இருக்கட்டும், அதெல்லாம் நிறைய நாள் வாழ்ந்தவங்களை நான் குறை சொல்றதை எடுத்துக்காதீங்க, அவங்களும் கவிஞர்கள் இருந்திருக்காங்க. ஆனால் இவன் வந்து என்னன்னா அந்த உச்சம் வந்து எனக்கே அவனை பார்த்தா ஷாக், அவர் பார்த்தா ஷாக்காக இருக்கும். எது பேசினாலும் வந்து அதை வந்து ஒரு ஒரு அந்த வரியில வந்து ஒரு பெரிய உயிரும் மிகப்பெரிய விதைகளும் அதுக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கும். ரொம்ப நீங்கள் சாதாரண யோசிச்சு பாருங்களேன். அம்மாவை பற்றி ஆயிரக்கணக்கான வரிகள் வந்திருக்கு. ஆனால் தெய்வம் தோற்று போகும் தந்தையின் பாசத்துக்கு முன்னாடின்னு ஒரு வரியை அவங்க சொன்ன பிறகுதான் வந்து உலகத்துக்கே தெரிஞ்சது. அப்பா அவ்வளோ அன்பானவருங்கிற வந்து எல்லாரும் உணர்வோம். ஆனால் எப்போ உணர்வோம்னா அப்பா மறைஞ்ச பிறகு உணர்வோம். எல்லா மகனும் உணர்வாங்க, அப்பா மறைந்த பிறகு அப்பா தான் நம்மளோட தெய்வம். ஆனால் வாழ்றவங்களுக்கே வந்து வாழும்போதே அப்பா தெய்வங்கிறத உணர்த்தின ஒரு கவிஞன் வந்து முத்துக்குமார் தான். ஆயிரக்கணக்கான
தான் இவ்வளோ பெரிய ஒரு விழாவை நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணுறோம். பிஆர் தலைவர், செக்ரட்டரி அண்ட் ஆஃபீஸ் பேரர்ஸ், எல்லா பிஆர்ஓகளுக்கும் பேரிட்டு சொன்னால் ஒரு 50 பேர் இருக்கீங்க. ஆனால் உங்களுடைய சப்போர்ட்னால தான் இவ்வளோ பெரிய ஒரு பிரம்மாண்ட விழாவை நாங்கள் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் எவ்வளோ முயற்சி எடுக்கிறோமோ அதே அளவு உங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவைப்படுது. எல்லா பிஆர்ஓக்களும் சேர்ந்து இந்த விழா மிக சிறப்பாக அமையறதுக்கு எல்லா ஆர்டிஸ்டையும் டெக்னீஷியன்ஸையும் உள்ள அந்த விழாவுக்கு கொண்டு வந்து மிக சிறப்பாக நடத்தி கொடுக்கணும்னு உங்களுக்கு கேட்டுக்கிறோம். ஊடக நண்பர்களுக்கு மீண்டும் ஒரு முறை இது மக்கள் மத்தியில் போய் சேரணும். கிட்டத்தட்ட ஒரு 8000 பேர் இந்த விழாவில் பார்ட்டிசிபேட் பண்ணோம். அது வந்து நேரு இந்தியா ஸ்டேடியத்தில் 19 ஜூலை நடக்கிற விழாவில் ஒரு 8000 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணி ஒரு மிகச்சிறந்த விழா, எப்படி செல்வமணி சார் சொன்னாரோ ஒரு நன்றி கடன் விழா அவ்வளோ சிறப்பாக அமையணும் நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். இந்த விழாவினுடைய அறிமுகம், அதாவது உங்களுக்கு ஒரு இன்ட்ரடக்ஷனுக்காக தான் இந்த ப்ரெஸ் மீட். இதை மக்கள் மத்தியில் கொண்டு சென்று அவங்க எல்லோருமே இந்த விழாவில் நாங்கள் வரணும், அட்டன் பண்ணணுன்ற ஒரு எண்ணத்தை உண்டாக்கணும். அதுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தேவைப்படுது. அதனால தான் இந்த விழா வச்சிருக்கோம். நீங்கள் எல்லோருமே சப்போர்ட் பண்ணணும்னு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் இங்கே வந்து சிறப்பித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. நான் முதல்ல ஆரம்பிக்கும் போது சொன்னேன், இன்னொரு விழா 6 o'clock இருக்கு சொன்னபோது 5:45 முடிச்சிடும் சொன்னோம். 5:45 முடிச்சிட்டோம். அண்ட்